செந்தில்வாடி வேலவன சிந்தையில் நான் இருந்து சிந்துகவியாக படித்தேன். அது சிந்துகவியாக படித்தேன். செந்தில்வாடி வேலவன செந்தில்வாடி வேலவன சிந்தையில நான் இருந்து சிந்துகவியாக படித்தேன். அது சபையில் சிந்துகவியாக படித்தேன்.
சத்திரபாடி மேலமான சிந்தையில நாமகிருந்து சித்துகபியாக படிப்பேன். நான் சித்துகபியாக படிப்பேன்.
செந்தில்வாடி வேலவன சிந்தையில நான் இருந்து சிந்துகவியாக படிப்பேன். அது சிந்துகவியாக படிப்பேன்.
அந்த குன்றக்குடி வேலவனை கும்பிட்டு அணிதினமும் குங்குமத்தை நான் இடுவேன். அந்த குங்குமத்தை நான் இடுவேன்.
அந்த குன்றக்குடி வேலவன குமர அணிதினமும் குங்குமத்தை நான் இடுவேன். அணிதினமும் குங்குமத்தை நான் இடுவேன்.
அந்த பழனி மலை வேலவனை பாதங்களை நான் தொழுது பன்னீரை நான் இடுவேன். சுத்த பன்னீரை நான் இடுவேன்.
பள்ளிமலை வேலவன பாதங்களை நான் தொழுது பன்னீரை நான் இடுவேன்.
ஆமா,
சுத்த பன்னீரை நான் இடுவேன்.
அந்த பழனி மலை வேலவனை பாதங்களை நான் தொழுது பன்னீரை நான் இடுவேன். சுத்த பன்னீரை நான் இடுவேன்.
அந்த பள்ளிமலை வேலவன பாதங்களை நான் தொழுது பன்னீரை நான் இடுவேன். சுத்த பன்னீரை நான் இடுவேன்.
அந்த திருச்செந்தூர் வேலவனை திருவடியை நான் தொழுது திருநீரை நான் இடுவேன். சுத்த திருநீரை நான் இடுவேன்.
செந்தில்வாடி வேலவன சிந்தையில நான் இருந்து திருநீரை நான் இடுவேன். அந்த திருநீரை நான் இடுவேன்.
அந்த செந்தில்பாடி வேலவனை சிந்தையில நான் மகிழ்ந்து சித்துகவியாக படிப்பேன். நான் சித்துகவியாக படிப்பேன். வணக்கம். பேரன்பு மிக்க பெரியவர்களே, மதிப்புக்கு மரியாதைக்கு உரிய தாய்மார்களே, நண்பர்களே, நாடகக்கலை ரசிக பெருமக்களே, காலையில் காடு சென்று மாலையில் வீடு திரும்பும் மண்ணை பொன்னாக்கும் மாபெரும் விவசாயி பழங்குடி மக்களே, தென்னகத்தில் நாடகக்கலைக்கு ஊக்கம் உற்சாகம் கொடுத்து அமர்ந்திருக்கக்கூடிய ரசிக பெருமக்களே, படித்து பட்டம் பெற்ற பண்புள்ள தோழர்களே, பாவலர்களே, நாவலர்களே, வணிகக்குல பெருமக்களே, உங்கள் அத்தனை பேர்களுக்கும் எங்களுடைய சார்பாக எங்களுடைய அன்பிற்கும் பாசத்திற்கும் உரிய அருமை மைத்துனர் கிருஷ்ணகோபால் அவர்களுடைய கலை குடும்பத்தின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இதோ இந்த பாஞ்சாலங்குறிச்சி பரிமாணம் செய்து வரக்கூடிய வீரம் பொருந்திய வீரபாண்டிய கட்டபொம்மரசர் ஊமைத்துரை பாண்டியன் இருவருக்கும் மத்தியில் சேர்ந்த மதிமந்திரி திவான் தானாபதி பிள்ளையினுடைய முடி சாய்ந்த வணக்கத்தை கரங்குவிப்பு வணங்கி எம்முடைய கதாபாத்திர துவக்கம் வழக்கம் போல பித்தலாட்டம் ஆரம்பம்.
ஆரம்பம் ஆரம்பம்.
பித்தலாட்டம் செஞ்சா தாண்டா மந்திரி, இல்லைன்னா எந்திரிங்கிறாங்க.
இல்லாட்டா இப்போதைக்கு எந்திரிக்கவே முடியாது.
தெரியுமே, மணி
ஆமா,
கண்டிப்பா.
7 ஆனாதான் எந்திரிக்க முடியும்.
ஆமா,
ஏன்னா எவன் ஒருத்தர் பித்தலாட்டம் செய்ய தெரியலன்னா அவன் தான் மந்திரி வேலையே பார்க்க முடியும்.
சரி,
செய்ய தெரியலன்னா அப்புறம் நம்மளை எந்திரின்றுவாங்க.
இப்ப பித்தலாட்டம் செய்ய போறீங்க.
நான் செய்யறதுனாலதான் நான் மந்திரியா இருக்கிறேன், செய்யாதனாலதான் பாவம் அவங்க பழைய பட்டாக்கத்தியோடவே சுத்திக்கிட்டு இருக்கான்.
ஆமா ஆமா.
அதை சொல்லுங்க.
எப்படி? அதனால நம்ம எல்லாரும் சேர்ந்து செய்வோம்.
எல்லா பேரும் சேர்ந்து செஞ்சா நல்லா இருக்காது. நீ ஒரு ஆள் மட்டும் செய்ய நல்லா இருக்கும்.
அது இல்லடா, பித்தலாட்டம் எல்லாம் சேர்ந்து செய்வோம்.
சரி.
லாபம் வந்தா 5 பேரும் சேர்ந்து பிரிச்சுக்குவோம்.
சரி,
நட்டம் வந்தா உள்ள இருக்கிற 5 பேர் தலையில கட்டி விட்டுறலாம்.
நெசமா நீங்க லாபம் தான் கொடுத்துறீங்க.
லாபம் வந்தா நமக்கு 5 பேர்த்துக்கு, நட்டம் வந்தா அவங்க 5 பேர்த்துக்கு அப்படியே ஒதுக்கிடுவோம்.
சரி, அப்படியே ஒதுக்கு இன்னைக்கு காலையில பார்க்கலாம். ஆமா.
சரி, செய்யலாமா தங்கராசு?
சரி சரி சரி. ஆ
நீ அப்படியே கூட மாட சேர்ந்து செய்ய.
ஏதோ முடிஞ்ச வரைக்கும்.
முடிஞ்ச வரைக்கும் நீ போட்டுக்கிட்டு போ.
ஆமா ஆமா. ஆ ஆமா.
சரி சரி, ஆரம்பிச்சிடலாமா?
ஆ
தானவதி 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 தானாவதி ஓட்டப்பிடாரம்மா தானவதி பிள்ளை 9 கீழப்பா தீத்தவனா தாத்தான் 9 கீழப்பா தீத்தவனா.
மனம் தானாபதி 9 கீழாசுவா திட்டவனம் 9 கீழாசுவா திட்டவனம்.
பட்டப்பட்டுக்காரா
பட்டைக்காரன் தானாபதி வாருமையாரத்தன் வாருமையா வாருமையாரத்தனிகள் வாருமையா.
அந்த செம்பலிங்க பிள்ளை பெற்றெடுத்த பெற்றெடுத்த தீரது தீரந்தான் தானவதி பிள்ளை தீரது தானவதி.
செம்பரிங்க பிள்ளை பெற்றெடுத்த தீரதி தீரனான் தானாபதி பிள்ளை தீரதி தீரனான் தானாபதி.
இலை போல
இலை போலே பட்டு வைத்து அழகு பொட்டு வைத்து
புளிய பூ போல பொட்டு வைத்து புள்ளி குரு மாலை சுங்கமிட்டு
புளியாம்பு போலே பொட்டு வைத்து ஒரு நான் சுத்த விட்டு
நான் ஏட்டு கணக்குகள் எழுதுபவரா எட்டங்கில் ஆசை பாடித்தவனா.
எட்டு கணக்குகள் எழுத பாவனம் எட்டங்கில சுபாடி
ஏழு லிங்கங்கள் வைத்தோமே என்னாலும் செய்பவனா
சிவலிங்க மூட்டையெல்லாம் செய்பவனாம்.
நான் சின்ன கிணத்துக்கு சின்ன கிணத்துக்கு முழுகி சிங்கார மல்லை தோத்து கட்டிய
ஆமா, சின்ன கிணத்தில் தான் மூலிகை சிங்காரம் அல்ல தூவை துருத்தி
நான் கட்டியின் அல்லாதே
வெளுத்து கட்டி வெள்ளையரை நானும் வேலை போட்டு வெள்ளையரை நானும் வேலை போட்டு
பிள்ளை வெள்ளியது நானே
பேசி நடத்தேனான்
சாய வேட்டி வைத்து கட்டி தங்கையரு நாவை மேல
இதோ
ஓடி வருகிற
ஓடி வருகிற
ஓடி வருகிற
ஓடி வருகிற
ஓடி வருகிற
ஓடி வருகிற
அடே பாப்பா, கருப்பு கடுக்க
இதுக்கு மேல ஓட முடியாதுடா. இதுக்கு மேல ஓடின மாதிரி தட்டுவிட்டு இருக்கிற பல்லு பூரா போயிட மாட்டிருக்கு.
உண்மையாலுமே கரூர்ல இருந்து இவ்வளவு ஓட்டமா வந்திருக்கீங்க.
எப்படி நல்லா விரிச்சுடா தம்பி. எப்படி நம்ம ஓட்டம்?
ஆமா
வயித்தால் ஓட்டமா இருக்குது.
வயிற்றோட்டமா?
ஆமா
இன்னும் விடிய விடிய பாரு, இப்படியே வயிற்றோட்டமா தான் இருக்குது.
இருக்குது. இப்ப எதுக்காக ஓடுறீங்க?
ஏன் இப்படி ஓடுறோம் தெரியுமா? இப்படி ஓடி ஆடி வேலை செஞ்சாத்தேன் கட்டபொம்ம அரசர் ஊமத்துரை பாண்டியர் ஏதோ ஒரு 4 லட்சம் 5 லட்சம் சம்பாரிச்சாங்கன்னா அதுல 1 லட்சம் 2 லட்சம் நம்ம திருட முடியும்.
சரி சரி, நீங்க திருடுறீங்க சொல்லுங்க.
ஏண்டா பூச்சாண்டி உங்களுக்கு திருடவே தெரியாதா?
நம்மளை சேர்க்க திருட நம்மளை சேர்க்காத. தெரியாத தெரியாதனால இப்படி உட்காந்துருக்குறோம்.
அதனாலதான் நான் முடிஞ்ச அளவுக்கு இப்படி கிண்ணு கிண்ணுன்னு ஓடுறது.
சரி, ஜம்முன்னு இருக்கிறீங்க.
திருடி நான் இப்படி ஜம்முன்னு இருக்கிறேன். பாவம்னா அவங்க அப்படியே தான் இருக்கிறாங்க.
அப்படியே இருக்கட்டும் பாவம். இல்லை தெரியாத உள்ள அவங்க எதுவும் தெரியாது.
ஆமா,
அவங்க முன்னுக்கு வந்தாங்கன்னா நமக்கு மந்திரி வேலை கிடையாது.
ஓஹோ,
அதனாலதான் அவங்களை எப்பவுமே நான் முன்னுக்கு ஓட விடவே மாட்டேன்.
முன்னுக்க விட்டுறாத.
எப்படி நம்ம ஓட்டம் நல்லா இருக்குதா அப்படி சொல்றா.
நல்லா இருக்குது ஓடுறது.
பொண்ணுச்சே.
அன்பிற்கும் பாசத்திற்கும் உரிய என்னுடைய அருமை மைத்துனர் பொன்னுச்சாமி அவர்கள் என் மீது அன்பு கொண்டு எனக்காக அன்பளிப்பு கொடுத்து கௌரவப்படுத்திருக்கிறார்கள். அன்பளிப்பு கொடுத்த அன்பு மாப்பிள்ளை அவர்களுக்கு என் சார்பாக, என்னுடைய கலை குடும்பத்தின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றி, நன்றி கலந்த வணக்கம்.
சொல்ல.
அதனால இதே ஓட்டம் விடிய வரைக்கும் இருக்கணும்.
சரி,
இவங்களை போட்டு தள்ளணும்.
ஆமா, போட்டு தள்ளிட்டு போயிட்டே இருக்க வேண்டியது.
போயிட்டு இருக்க வேண்டியது.
சரி,
இப்படியாக நானும் என்னுடைய மன்னர் வீரபாண்டிய கட்டபொம்மரசரும் ஊமத்துரை பாண்டியரும் தமிழ்நாடு தமிழனுக்கு அந்நிய நாடு அந்நியனுக்கு என்று சொல்லி இந்த பாஞ்சாலங்குறிச்சியை சீரோடு சிறப்போடு ஆண்டு வருகின்றோம். அப்படி இருக்கின்ற தருவாயில் 6000 மைல்களுக்கு அப்பால் இருந்து வந்த ஆங்கிலேயர்கள் என்னுடைய மன்னரை பார்த்து வரி கேட்க, என்னுடைய மன்னரை மறைக்க போரினால் வெல்ல முடியாத பாஞ்சாலங்குறிச்சி பதிமன்னரை சூழ்ச்சியால் தந்திரத்தால் வெல்ல வேண்டும் என்று சொல்லி சமரச பேச்சுவார்த்தை என்று வரவழைத்தார்கள். எங்கள் அத்தனை பேர்களையும் ராமநாதபுரத்திற்கு வரவழைத்தார்கள். சமரச பேச்சுவார்த்தை என்றால் நாங்கள் அத்தனை பேர்கள் வருகிறோம் என்று சொல்லி 1000 கம்பளம் 100 பரிவாளம் 64 போர்ப்படை வீரர்கள் 72 பானைத்து பட்டைக்காரர்கள் இவருடன் மதியில் சிறந்த மந்திரியாகிய நானும் புறப்பட்டு சென்றேன் ராமநாதபுரத்திற்கு. அங்கு சென்றவுடனே சமரச பேச்சுவார்த்தை என்று சொல்ல துரைமார்கள் மீண்டும் என்னுடைய மன்னரை பார்த்து வரி கேட்க, என்னுடைய மன்னரை மறுக்க வாழ்தக்கங்கள் ஏற்பட்டு என்னுடைய மன்னர்கள் கம்பளத்துமார்கள் எல்லோரையும் அந்த ராமநாதபுரம் சிறைச்சாலையில் அடைத்து வைத்து விட்டார் அந்த ஜாக்சன் என்பவன். என்னுடைய மன்னர்களை ஒரு சிறைச்சாலையிலே இந்த மதியில் சேர்ந்த மந்திரியாகிய என்னை மட்டும் ஒரு தனி வைத்து விட்டார்கள். ஏன் தெரியுமா? மந்திரியோ சூழ்ச்சியிலும் தந்திரத்தில் வல்லவன். இவன் தப்பித்து செல்வது மட்டுமல்லாமல் மன்னர்களையும் அழைத்து சென்று வருவதற்காக என்னை ஒரு தனிச்சிறையில் அடைத்து வைத்து விட்டார்கள். அந்த நேரத்திலே வல்லநாட்டு வாழுவீச்சுங்கம் பகதூர் வெள்ளைத்தேவன் வந்து சிறைச்சாலை இடித்துவிட்டு அங்கிருக்கக்கூடிய மன்னர்கள் கம்பளத்துமார்கள் எல்லோரையும் சிறைமீட்டுக் கொண்டு வந்து விட்டார். ஆனால் இந்த பாஞ்சாலங்குறிச்சியிலே காலையில் கணக்கு பிள்ளை வேலை, மாலையில் மந்திரி வேலை பார்க்கக்கூடியவன் யார் தெரியுமா? இந்த திவான் தானாபதி பிள்ளை. அப்பேற்பட்ட இந்த மதியில் சேர்ந்த மந்திரி இந்த பாஞ்சாலங்குறிச்சியிலே இருக்கக்கூடாது என்பதற்காக என்னவோ தெரியவில்லை, என்னை இந்த ராமநாதபுரத்திலே தன்னந்தனிமையாக விட்டு விட்டு வந்து விட்டார்கள் என்னுடைய மன்னர்கள். அந்த நேரத்திலே இந்த பாஞ்சாலங்குறிச்சி உருவாவதற்கு காரணமே இந்த மந்திரி தான். மந்திரியை ஒழித்து விட்டால் மன்னர்கள் ஒழித்து விடுவார்கள் அந்த துரைமார்கள் என்னை கொல்ல வேண்டும் என்று திட்டம் தீட்டினார்கள். திட்டம் தீட்டியதோடு மட்டுமல்லாமல் என்னுடைய கரங்களை கட்டி அழைத்து சென்றார்கள் தூக்கு மேடை நோக்கி. தூக்கு மேடைக்கு அருகாமல் சென்றேன். வகுத்தேன் வழி, எடுத்தேன் தந்திரம், துரைமார்களை வணங்கினேன். ஐயா, மன்னர்களை சென்று விட்டார்கள். இந்த மந்திரியை தூக்கில் போடுவதால் உங்களுக்கு என்ன லாபம்? மாறாக என்னை நீங்கள் விடுதலை செய்தால் என்னை இந்த ராமநாதபுரத்திலே தன்னந்தனிமையாக விட்டு சென்ற என்னுடைய மன்னர் கட்டபொம்ம அரசர் ஊமத்துரை பாண்டியர் பகதூர் வெள்ளைத்தேவன் என்று சொல்லப்பட்ட அந்த மாபெரும் 3 வீரர்களை பிடித்து தருகிறேன் என்று தந்திரமாக பேசுகிறேன் துரைமார்களிடத்திலே.
அப்பொழுது என்னுடைய பேச்சிலே மதிமயங்கிய துரைமார்கள் உடனே என்னை விடுதலை செய்தார்கள். அப்பொழுது நான் தெரிவித்தேன், ஐயா விடுதலை செய்தால் மட்டும் போதாது, 48 தினங்கள் சிறைச்சாலையிலே அன்ன ஆதாரம் இல்லாமல் இருந்த காரணத்தினால் தங்களுடைய அரண்மனையிலே எனக்கு வயிறார விருந்து படைக்க வேண்டும் என்று தெரிவித்தேன் அந்த துரைமார்களிடத்திலே. அது மட்டுமல்லாமல் விருந்து கொடுத்தால் மட்டும் போதாது, நான் பாஞ்சாலங்குறிச்சி செல்ல வேண்டுமானால் எனக்கோ தாங்கள் ஒரு தண்டிகை பல்லாக்கை ஏற்பாடு செய்து தர வேண்டும் என்று தெரிவித்தேன்.
தண்டிகை பல்லாக்கா பூ பல்லாக்கா?
பூ பல்லாக்கு இல்லப்பா, தானாவதி பிள்ளையினுடைய தண்டிகை பல்லாக்கு.
தண்டிகை பல்லாக்குனா இந்த படுக்க போட்டு தூக்கிட்டு போறதா?
4 பேர் தூக்கிட்டு போறதா? அது இல்லப்பா, இந்த மந்திரிக்கு மரியாதை செய்யக்கூடிய தண்டிகை பல்லாக்கு 108.
சொர்க்கரதம். அப்புறம்
மந்திரிக்கு மரியாதை செய்யக்கூடிய தண்டிகை பல்லாக்குன்னு என் பல்லாக்கு தண்ணி பல்லாக்கு.
எப்படி?
எப்படின்னா நான் மேல உட்கார்ந்து இருப்பேன், 4 பேர் சேர்ந்து கீழே தூக்குவாங்க.
சரி, 4 பேர் தூக்குனா முன்னாடி அடிச்சுட்டு போவாங்களே.
ஏ 4 பேர் தூக்குனா முன்னாடி அடிச்சுட்டு போறது அது வேற காரியத்துக்குடா.
அவர் மேல ஒண்ணு தூக்கி உட்கார வச்சாச்சு, 4 பேர் தூக்குறாங்க, கோயிந்தா போடுவாங்கல்ல.
ஆமா ஆமா, கோவிந்தா போடுறது 4 பேர் தூக்குறது அது வேற.
அப்புறம் சரி, எங்க ஊர்ல அப்படித்தான் தூக்குவாங்க.
அது வந்து போய் சேர்றாள், இது வந்து நான் உசுரோடு இருக்கிற ஆளு. நீ அந்த இதுக்கே போனதுனால உனக்கு அது தெரியுதுடா.
சரி,
அடே தம்பி, என்னால் நடந்து போக முடியாது, அதனால பல்லாக்கு ஏற்பாடு செய்து கொடுக்க வேண்டும்.
ஆமா, அங்க சோறு இல்லையில அங்க, அதனால ஆமா, சரி.
ஆமா ஆமா, கிறக்கத்தில் இருக்கிறமல்ல, அந்த பல்லாக்கு ஏற்பாடு செய்து கொடுத்து பல்லாக்கிலே அமர வைத்து என்னை பத்திரமாக கொண்டு சென்று விட வேண்டும் பாஞ்சாலங்குறிச்சி எல்லையில அப்படின்னு சொன்ன உடனே துறைமார்கள் என்ன நினைச்சாங்க தெரியுமா? இந்த தானாவதி பிள்ளையை வச்சுதான் இந்த கட்டபொம்மை, ஊமைத்துரை, பகதூர் வெள்ளை தேவை, இந்த 3 பேர்த்தையும் பிடிக்கணும் அப்படின்னு சொல்லி நான் கேட்ட எல்லா வசதியும் செஞ்சு கொடுக்குறாங்க. வயிறார விருந்து சாப்பிட்டேன், பல்லாக்கில் ஏறி உட்கார்ந்தேன். நான் ஏறி உட்கார்ந்த உடனே துறைமார்கள் என்னை தூக்கி கொண்டு பாஞ்சாலங்குறிச்சியை நோக்கி ஆட்டம் பாட்டமாக புறப்பட்டார்கள். பாஞ்சாலங்குறிச்சி எல்லையை நோக்கி. எப்படி தெரியுமா? அன்பிற்கும் பாசத்திற்கும் உரிய நாட்டாமை கருப்பசாமி அவர்கள் இவ்வரங்கமடையிலே கட்டபொம்மரசராக நடிக்கக்கூடிய ஜெய்பால் அவர்களுக்கும், ஊமைத்துரை பாண்டியராக நடிக்கக்கூடிய அருமை தம்பி ராஜகுமார் அவர்களுக்கும், இங்கே ஆறுமணி சக்கரவர்த்தி அருமை நண்பர் நம்முடைய புதுக்கோட்டையை சேர்ந்த தங்கராஜா அவர்களுக்காகவும் எனக்காகவும் கருப்பசாமி அவர்கள் அன்பளிப்பு கொடுத்து கௌரவப்படுத்திருக்கிறார்கள். அன்பளிப்பு கொடுத்து அன்பு உள்ளத்திற்கு என் சார்பாக என்னுடைய அருமை மைத்துனர் கிருஷ்ணகோபால் அவருடைய கலை குடும்பத்தின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றி, நன்றி கண்ட வணக்கம்.
பாசத்துக்குரிய அன்பை என்று மறவாத பால்கர் கருப்புசாமி ஐயவர்கள் இந்த நாடக நடிகருக்காக அன்பளிப்பு வாரி வழங்கிய அன்பு உள்ளம் ஐயா அவர்களுக்கு நன்றி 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 கலந்த வணக்கம்.
அப்படி நான் பல்லாக்கில் உட்கார்ந்தோடனே ஆட்டம் பாட்டமா தூக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
எப்படி?
நான் மேல உட்கார்ந்துருக்கேன், அவங்க பாட நாங்க எல்லாருமே புறப்பட்டோம் பாஞ்சாலங்குறிச்சி நோக்கி.
அட அட எப்படி எப்படி?
எப்படி தெரியுமா? அந்த கட்டபொம்மனை பிடிக்க வேண்டும், வாங்க வேண்டும், அல்லேல மாமத்திலே கட்டபொம்மனே, அந்த கட்டபொம்மனே
கட்டபொம்மனை பிடிக்க வேண்டும் அல்லேல மமதில்லேலோ, கனத்த சம்பளம் வாங்க வேண்டும் அல்லேல மமதில்லேலோ.
கட்டபொம்மனை பிடிக்க வேண்டும் அல்லேலம் பாத்தில்லேலம் கனத்த சம்பளம் வாங்க வேண்டும் அல்லேலம்.
இந்த ஊமத்துறைய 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 பிடிக்க வேண்டும் அல்லேல மமதில்லேலோ, உயர்ந்த சம்பளம் வாங்க வேண்டும் அல்லேல மமதில்லேலோ.
ஊமத்துறையை பிடிக்க வேண்டும்.
ஊமத்துறைய பிடிக்க வேண்டும் அல்லேல மமதில்லேலோ, எனக்கு உயர்ந்த சம்பளம் கிடைக்க வேண்டும் அல்லேல மமதில்லே.
ஆமா, ஊமத்துறையே ராஜகுமார் ஊமத்துறையே பிடிக்க வேண்டும் அல்லேலம் பாத்தில்லேலம் உசந்த சம்பளம் வாங்க வேண்டும் அல்லேலம் பாத்தில்லேலம்.
ஆமாமா, இந்த பாதிர வெள்ளைய வாங்க வேண்டும் அல்லேல மமதில்லேலோ, பட்டம் பதவி வாங்க வேண்டும் அல்லேல மமதில்லே.
ஆமா ஆமா, பாதவனையே பிடிக்க வேண்டும் அல்லேலம் பாத்தில்லேலம் பட்டமதவி வாங்க வேண்டும் அல்லேலம் பாத்தில்லேலம்.
இப்படி 3 பேர்த்தையும் பிடிக்கணும்.
ஆகா, மூணு பேர்த்த பிடிச்சு
என்னமோ பண்ணிட்டு போறாங்கடா தம்பி. புடிச்சு அவங்களத புடிச்சு இவங்க பண்ணா என்ன, இவங்களத புடிச்சு அவங்க பண்ணா என்ன, எல்லாம் பக்கத்துல பக்கத்துல தான் இருக்கிறாங்க.
சரி
இப்படி 3 பேர்த்தையும் பிடிக்கணும்னு சொல்லி அவங்க ஆட்டம் பாட்டமா வர்றாங்க.
வந்துட்டாங்க.
நான் சும்மா இருப்பேனா?
அப்புறம் எப்படி?
அவங்கள பார்த்து நான் பாட ஆரம்பிக்கிறேன். தென்னகத்திலே வெள்ளையன் காலடி எடுத்து வைத்த பொழுது வெள்ளையனை வெளியேறு என்று சொல்லி வீர முழக்கமிட்டவர் யார் தெரியுமா?
யாரு?
என்னுடைய மாமன்னன் கட்டபொம்ம அரசர் ஊமத்தர் பாண்டியன் பகதூர் வெள்ளையத்தேவன். மூவரையும் வெள்ளையனை வெளியேற்ற வேண்டும் என்ற வீர முழக்கத்தோடு இருக்கக்கூடிய மன்னர்கள். அப்பேற்பட்ட மன்னர்களை இந்த மாட்டு மாமிசம் தின்னக்கூடிய துறைமார்களை பிடிக்க போகிறார்கள் அப்படின்னு சொல்லி அவங்கள பார்த்து நான் பாட ஆரம்பிக்கிறேன்.
எப்படி எப்படி?
எப்படி தெரியுமா?
இந்த மாட்டுக்கறியே தின்ன பையனுக்கு மாடு போல சுமக்கிறானுக்கு ஏழங்கிடியேலே.
மாட்டுக்கறியே தின்ன பயகே மாடு போல சுமக்கிறானுங்க ஏழு கும்மியலேலும்.
இந்த கழுத கறியே தின்ன பையனுக்கு கழுத போல சுமக்கிறானுக்கு ஏழங்கிடியேலே.
கண்ணுக்கரியே தின்ன பயகே ஏழு கும்மியலேலும். கழுத போல சுமக்கிறானுங்க ஏழு கும்மியலேலும்.
பாம்பு கறியே தின்ன பையனுக்கு ஏழங்கிடியேலே. இப்ப பாம்பு போல நெளிகிறானுக்கு ஏழங்கிடியேலே.
பாம்பு கறியே தின்ன பயகே ஏழு கும்மியலேலும். பாம்பு போல நெளிகிறானுங்க ஏழு கும்மியலேலும்.
பன்னிக்கறியே பண்ண பையனுக்கு ஏழங்கிடியேலே. என்ன பன்னி போல சுமக்கிறானுக்கு ஏழங்கிடியேலே.
வண்டிக்கரையே தின்ன பயகே ஏழு கும்மியலேலும். வண்டி போல சுமக்கிறானுங்க ஏழு கும்மியலேலும்.
ஐயோ சாமி,
இப்படி சுமக்க முடியாம சுமக்கிறாங்க.
அம்மா பாட சரி.
இப்படி நாம் பாட அவங்க பாட பாஞ்சாலங்குறிச்சி பக்கத்துல வந்துட்டோம். பாஞ்சாலங்குறிச்சி எல்லைக்கு அருகாமையில் வந்த உடனே இவங்களை எப்படியாவது ஏமாத்தி அனுப்பணும்னு சொல்லி அவங்க கிட்ட ஒரு பொய்ய சொல்றேன்.
அம்மா ஆமா. எப்படி?
ஐயா, இதுக்கு மேல நீங்க வராதீங்க.
ஆமா, வராதீங்க.
இனிமேல் வரவே மாட்டோம்.
அத உங்களை சொல்லலைங்க, துறைமார்களை சொல்றேன்.
சரி
இனிமேல் எங்களுடைய பாஞ்சாலங்குறிச்சி எல்லைக்குள்ள வராதீங்க. அப்படி வந்தா எங்களுடைய அரசர் கட்டபொம்மன் ஊமத்தர் உங்களை கண்டதண்டமா வெட்டி போடுவார்னு சொன்ன உடனே அவங்க ரெண்டு பேர்த்த பேரை சொன்னோ இல்லையோ, என்னை அந்த இடத்துல தன்னந்தனியமாக விட்டுவிட்டு துறைமார்கள் எல்லாரும் எங்க போயிட்டாங்க?
சரி. எங்க?
ராமநாதபுரம் போயிட்டாங்க.
சரி.
மகாராஜா எங்க போயிட்டாங்க? பாஞ்சாலங்குறிச்சி போயிட்டாங்க.
சரி.
நான் எங்க போறதுன்னு தெரியாம முச்சந்தியில் நிக்கிறேன்.
தெரியாம பிச்சை எடுத்து நிக்கிற.
அதெல்லாம் நீ செய்யறதடா. முச்சந்தியில் என்ன பிச்சை எடுக்கிறதானா?
அப்புறம் என்ன வேலை?
எங்க போறதுன்னு தெரியாம முழிச்சுக்கிட்டு இருக்கிறேன்.
அவங்க அங்கிட்டு போயிட்டாங்க, இவங்களும் இங்கிட்டு போயிட்டாங்க.
அட வழி தெரியாமையா?
நீ நடு ரோட்ல நிக்கிற.
வழி தெரியாம நிக்கிறேன்.
அப்புறம் என்ன பண்றது?
அப்பதான் எனக்கு ஒரு யோசனை.
எப்படி?
நமக்கு வயசாகி போச்சு, இனிமே மந்திரி பதவி வேண்டாம், மசுரு வேண்டாம், நம்ம பொண்டாட்டி பிள்ளைகளை பார்த்தா தான் நமக்காக.
ஆமா, வேண்டாம். நம்ம கொண்டாடி பிள்ளைகளை
ஆமா, ஆளுக்கு 6 மாசம் பைனான்ஸ் கொடுத்துருக்கிறேன்.
ஏன் மந்திரி?
என்னடா நம்ம பொண்டாட்டிங்கிற?
இப்ப நம்ம ஆள் ரவுண்டு, நம்ம வெட்டி மிருதாங்க ஆள் ரவுண்டு எல்லாம் சொல்றோம்ல.
உனக்கு தங்கச்சி வேணுமே, நீ வேற.
அதை வேணா சொல்லலாம். பின்ன நம்ம பெட்டி நம்ம ஆள்றோடு நம்ம மிருதங்கம்னு சொல்லு.
சரி
ஆனா பொண்டாட்டியை மட்டும் நம்ம பொண்டாட்டின்னு சொல்லாத.
சரி, நான் சொல்லலாம்.
ஆமா,
அது என்ன கூட்டு பண்ணையமாட ஆளுக்கு 6 மாசம் அடிக்கிறதுக்கு?
சரி சரி, உங்க கொண்டாட்டி
ஏன் பொண்டாட்டிடா, என் பொண்டாட்டி பிள்ளைய பாக்கணும்னு சொல்லி நேரம் எங்க போற தெரியுமா?
எங்க?
என்னோட இல்லமாகிய ஓட்டப்படாரத்துக்கு போறேன்.
சரி,
அங்க போன உடனே 48 நாள் கழிச்சு நம்ம புருஷன் எப்ப வருவான்னு திறந்து வச்சிருக்கணுமா இல்லையா?
திறந்து வச்சிருக்கேன். நாய் நரி பூந்துரும்னா மூடி வச்சிருப்பாங்க.
ரொம்ப சிரமம்.
நான் சொல்றது வீட்டு கதவை.
அதுதான் நான் சொல்றேன்.
ஆனா வீட்டு கதவு உள்தாப்பா போட்டிருக்குது.
அப்ப உள்ள ஆள் இருக்கும்.
அட விளங்காதவனே, அதே அனுபவம் பேசுது பாரு.
செருப்பு போற வெளியே கிடக்குமையா.
அங்கெல்லாம் ஆள் இருக்காது.
ஆமா.
ஏன்னா மொட்டை அடிச்சு கரும்புள்ளி செம்புள்ளி குத்தி விட்டு வந்திருக்கிறேன். ஏமா அப்படின்னா எட்டி பார்த்தா போற மொட்டைன்னு வந்துடுறேன்.
சரி, ஆமா,
உள்தாப்பா போட்டிருக்குது. இருந்தாலும் அழைத்தேன் என்னுடைய மனைவியை. கண்ணே பூஜாவன் அம்மா
இருக்கா இல்லையா?
ஐயா
பூங்காவனம்டா.
பூங்காவனம்.
இல்லடா தம்பி, அழைத்தேன். உள்ள இருந்து சத்தம் கேட்கிறது. யாரடா நீ என்னை கண்ணே பூங்காவனம் என்று அழைக்கின்றாயே, யார் நீ என்று கேட்டால் என்னுடைய மனைவியானவன்.
சரி.
சரி
அம்மா, நான் தான் உன் புருஷன் தானாவது பிள்ளை வந்திருக்கிறேன் நான் சொல்ல.
சரி, என்னன்னு?
அதுக்கு என் பொண்டாட்டி சொல்றா, நீ என்னுடைய கணவனாக இருக்க முடியாது என்று மறுத்து பேசினாள்.
சரி,
ஏன் அம்மா அப்படி சொல்கிறாய் என்று கேட்டேன். அப்பொழுது என் பொண்டாட்டி சொல்றா, பாஞ்சாலங்குறிச்சியிலே பகுதூர் வெள்ளையத்தேவனுடைய திருமணம் நடைபெற்றது.
என்னன்னு?
அந்த திருமணத்துக்கு நான் போயிருந்தேன். அப்பொழுது ராமநாதபுரம் மீட்டிங் சென்றிருந்த மன்னர்கள், கம்பளத்துமார்கள் எல்லாருமே இருந்தாங்க.
சரி
உங்களை மட்டும் காணவில்லை. ஓடோடு சென்றேன், மன்னரை சந்தித்தேன். எல்லோரும் வந்து விட்டீர்களே, உங்களுடைய மந்திரி என்னுடைய கணவன் திவன் தானாபதி பிள்ளை எங்கே என்று கேட்டேன்.
சரி,
அப்ப நான் கேட்ட கேள்விக்கு மகாராஜா என்ன சொன்னார் தெரியுமா?
என்ன சொன்னாரு?
உன்னுடைய கணவனோ ராமநாதபுரம் எழுகோடு சர்ச்சையில் நடந்த சண்டையிலே இறந்து விட்டார் என்று சொல்லியிருக்கிறார்கள். அந்த சண்டாளா பாவிகள்.
செத்து போயிட்டேன்னு சொல்லிட்டாங்க.
அதான்டா என் பொண்டாட்டி
பாவம்.
அல்ல,
கிட்ட போய் இறந்து விட்டதாக சொல்லிவிட்டார்கள்.
என்னன்னு சொன்னாங்க? செத்து போயிட்டானு.
அட எல்லாம் ஒண்ணுதான்.
எல்லாம் ஒண்ணுதான்டா. அதை ஏன்டா அழுத்தி அழுத்தி என் பொண்டாட்டி கிட்ட போய்
எப்படி? என்ன போனாலும் போகலையா?
நான் அதவா பார்த்துக்கிட்டு இருக்கிறேன்.
இதெல்லாம் அழுத்தி கேட்டு.
என் பொண்டாட்டி புருஷன் எங்கன்னு கேட்க, அதுக்கு மகாராஜா சொல்லியிருக்கிறார், ராமநாதபுர சண்டையில வந்து உன்னுடைய கணவன் இறந்து விட்டதாக சொல்லிவிட்டார்கள்.
சரி, என்னன்னு? செத்து போயிட்டேன்னு சொல்லிட்டாங்க.
சரி விட்றா, உன் ஆசையே நிறைவேறிட்டு.
சரி, ஆமா,
இல்ல செத்து போயிட்டா சொல்லுவாங்க.
செத்து போயிட்டேன், மாண்டுட்டேன், மரணம் அடைஞ்சிட்டேன், சிவலோக பதவி எல்லாம் ஒண்ணுதான்.
சரி இருக்கட்டும்.
எல்லாம் ஒண்ணுதான்.
என் பொண்டாட்டி கிட்ட போய் நான் செத்து மாத்திரம் சொல்றேன், எனக்கு வாயில அப்படியே வருதுடா.
ஆமா, மறுவாதான் வரும்.
செத்து போயிட்டேன்னு சொல்லிட்டாங்க.
ஆட கன்றாதே கட்டு.
ஆனா கன்றாவதி அதவே சொல்லாதடா.
சரி, ஆமா ஆமா.
சரி மகாராஜா தெரியாம சொல்லிட்டாரு, நான் தான் உசுரோட வந்துட்டேன், நீ வாமா வெளியில என் பொண்டாட்டியை கூப்பிட்டேன். என் பொண்டாட்டி திறந்துகிட்டு வர வீட்டு கதவை.
சரி, எதை திறந்துட்டு? சரி,
ஆனா வந்து அப்படி திறந்துகிட்டு வெளியில வர்றப்ப என் பொண்டாட்டியை பார்த்தா எப்படி இருக்கிறா தெரியுமா?
எப்படி இருக்கா?
நான் வைத்த பொட்டு இல்ல, கை நிறைய போட்டிருக்கிற வளையல் இல்ல, தலை நிறைய வச்சிருக்கிற மல்லிகை பூவும் இல்ல, வண்ண வண்ணமாக உடுத்திருப்பாளே ஆடைகளும் இல்ல, எல்லாத்தையும் அவுத்து போட்டு எப்படி இருக்கிறா தெரியுமா?
இல்ல. சரி சரி. இல்ல. அம்மனை குட்டியா இருந்திருக்கா.
அட விளங்காதவனே,
நேத்து போன பாட்டி ஐயா, நேத்து
ஏய் அட மொட்டையை பற்றியா, அட விளங்காதவனே, நீ அவங்களோட சேர்ந்து ஏன்டா வாதிக்கிற? எல்லாத்தையும் அவுத்து போட்டு எப்படி இருக்கிறான்?
எப்படி இருக்கு?
வெள்ளை சீலை கட்டி என் பொண்டாட்டி பூவு இல்லாம பொட்டு இல்லாம முண்டைச்சு குளத்துல இருக்கிறான்.
சரி, மங்களகரமா இருந்திருக்குது.
எப்படி உன் பொண்டாட்டியெல்லாம் தாலி எடுத்தா அப்படித்தான் இருக்குமா?
நான் அதனாலதான் சொல்ல விரும்பல.
ஏண்டா டேய், வெள்ளை சீலை கட்டி என் பொண்டாட்டி விதவை கோலத்துல இருக்கிறாடா.
ஏன்? சரி.
என் பொண்டாட்டியை பார்த்தோன்னா பகீர்னு ஆகி போச்சு.
அச்சோ,
ஓடி போய் கட்டி பிடிச்சி ஏமா இப்படி இருக்கிறேன்னு சொல்லி நாளுக அவளுக
ரெண்டு பேரும் அழுந்தா ஒளி இருக்குமே.
எப்படி பார்த்த மாதிரியே சொல்ற?
கண்ணீர் தண்ணி.
ஆமா, கப்ப கப்பன்னு ஒழுதுருச்சு.
பாச கண்ணீர், பாச கண்ணீர்.
சரி,
சரி துண்டை எடுத்து தொடச்சுக்கிட்டு
துண்டுதான் தொடச்சா.
என்ன பண்றது, கண்ணீர் தண்ணி தொடச்சிட்டு ஏமா இப்படி இருக்கிறேன்னு கேட்க, நீங்க செத்து போயிட்டு மகாராஜா சொன்னாரு.
சரி சரி.
புருஷன் செத்ததுக்கு அப்புறம் எதுக்கு தாலின்னு சொல்லி இந்த முண்டச்சி கோலத்துல இருக்கிறேன்னு சொல்லி என் பொண்டாட்டி ஓன்னு அழுகுறான். ஓன்
ஓ மேல அழுகிறல்ல, பாசத்துல அழுகிறது.
என் மேலதான் பாசத்துல ஓன்னு அழுகுறான். நீ அழுகாத அப்படின்னு சொல்லி கண்ணீரை தொடச்சுடுறேன்.
சரி சரி.
அப்பதான் என் பொண்டாட்டி என்னை தொடாதங்கிறான்.
ஏன்?
எப்ப நீங்க உசுரோடு இருக்கிறப்ப என்னை தாலி இருக்க வச்சாங்களே இந்த பாஞ்சாலங்குறிச்சி பதிமன்னர்கள், இந்த
ஆமா
சரி.
மன்னர்களுக்காக என்னென்ன நீ செஞ்சிருப்ப, 8 லட்சம் பூமி 10 லட்சம் காணி என்று சொல்லப்பட்ட பூமிகள்லாம் சம்பாரிச்சு கொடுத்தது நீங்க தான்.
ஆமா
ஆமா
வாழையடி வாழைய கணக்கு விழா பார்த்தது நீங்க தான்.
ஆமா.
அவ்வளவு ஏண்டா தம்பி முருகேஷ் நன்றியுள்ள நாயா உழைச்சது நீங்க தான்.
சொல்ல நான் என்ன பீதுன்னு இருக்கணுமே.
ஆமா.
ஏய்
சத்தியமா உழைச்சது நாங்க தான்.
அட பீதினி பயில, அட நன்றியுள்ள நாயின்னா எப்படி ஒரு 10 ரூபாயை கொடுத்தா திருடவே மாட்டேன், அப்படியே திருப்பி கொடுத்துருவேன்.
சரி, நிஜமா?
அப்பேற்பட்ட நல்ல மனுஷன் நானு.
சரி
உண்மையிலே அப்பேற்பட்ட நல்ல மனுஷனை செத்து போயிட்டு தான் சொல்லிட்டாங்களே, இவனுக்கெல்லாம் வழங்குவானுங்களா?
சரி. ஆமா. யாரு?
சாமி என்னைய மட்டும் சொல்லாது.
உன்னை சொல்ல பொண்டாட்டி சொல்றா அப்படி, இவனுக்கெல்லாம் வழங்குவானுங்களா?
சரி.
நீங்க உசுரோடு இருக்கிறப்ப செத்து போயிட்டு சொல்லி என்னை முண்டச்சி கோலத்தில் ஆளாக்கிட்டாங்களே, இதுக்கெல்லாம் காரணம் யாரு?
ஆமா. யாரு?
பகதூர் வெள்ளைத்தேவை.
ஏன்?
ராமநாதபுர சிறைச்சாலையிலே கம்பளத்துமார்கள் அவருடைய பெரியப்பன் சித்தப்ப எல்லாம் கண்ணுக்கு தெரிஞ்சது.
இந்த மந்திரி மட்டும் இல்லை இவங்களால ஆட்சி செய்ய முடியுமா?
முடியாது.
ஒண்ணுமே பண்ண முடியாது.
ஆக்கித்த முடியுமா?
ஆலோசனை இல்லைன்னா ஒண்ணுமே பண்ண முடியாது.
முடியாதுல்ல.
ஒரு தாஜமால கட்டுறேன், அவனுக்கு ஆலோசனை பண்றதுதான் அவன் தான் பெரிய ஆள்.
பெரிய ஆள்.
ஆமா,
அப்படி மந்திரி ஆலோசனை இல்லைன்னா இவங்களால இருக்க முடியுமா?
ஒண்ணுமே பண்ண முடியாது.
அப்பேற்பட்ட மந்திரியை தன்னால விட்டு வந்தானே வெள்ளை தேவை.
ஆமா,
அந்த வெள்ளை தேவை உசுரோடு இருக்கிறப்பவே அவன் பொண்டாட்டி வெள்ளையம்மா தாலி அறுக்கணும்.
சரி,
அப்படி அறுக்கலைனாலும் நீங்க அறுக்க வைக்கணும்.
ரொம்ப அறுக்க வைக்காத.
வைக்கணும்.
ஆமா.
ரொம்ப அருக வைக்க மாட்டேன்.
யார் நானா?
ஆமா.
கோபம் வந்துச்சுன்னா ரத்தம் வர்ற வரைக்கும் அறுப்பேன்.
ஐயோ.
அப்படி செஞ்சாதான் நீ என் புருஷன், அதுக்கப்புறம் தான் உன் முகத்துல முழிப்பேன் அப்படின்னு சொல்லி என் பொண்டாட்டி என்னை வெளியே தள்ளி
ஆமா
சரி.
கதை உள்தாப்பா போட்டுக்கிட்டான்.
அப்ப 48
அப்படியே அடக்கி வச்சிருக்கிற ஆள் இருந்தா சொல்லு.
ஆள் இருக்கா? ராஜகோடை வீட்டுல 40 வருஷமா ஒரு வீடு காலியாக இருக்குது.
ரொம்ப துருப்பிடிச்ச பூட்டெல்லாம் காமிக்க.
ஆமா ஆமா ஆமா.
மந்திரி என்ன ஊத்திக்கலாம் மந்திரி?
அதெல்லாம் என்ன ஊத்துற ஆள் பார்ட்டிகள்லாம் நீங்க.
ஆமா.
எனக்கு என் சொந்த வீடே போது, வந்த வீடு வேண்டவே வேண்டாம்.
சரி.
சரி, பொண்டாட்டி வச்ச கேட்டா தான் வாழ்க்கையில முன்னுக்கு வர முடியும்.
ஆமா.
இவங்களை எப்படியாவது கெடுக்கணும்னு சொல்லி ஐயோ நேரா எங்க போறேன் தெரியுமா?
எங்க?
நேரா பாஞ்சாலங்குறிச்சி போறேன்.
சரி.
பாஞ்சாலங்குறிச்சி அரசு சபையிலே இந்த மந்திரியை பார்த்த உடனே மகாராஜா வாருங்கள் மந்திரியாரே, வாருங்கள் மந்திரியாரே என்று சொல்லி என்னை வரவேற்றார். மகாராஜா நின்னுகிட்டு இருக்க அவரை பார்த்த உடனே
வண்டி ஓட்டிங்களா?
மண்டி போட்டு கும்பிடுறேன்டா.
அதைத்தான் சொல்றேன், வண்டி ஓட்ட.
பார்த்த உடனே மண்டி போட்டேன்.
சாமி முருகா சாமி நல்லா இரு சாமி.
நல்ல வாய்க்கு சரியா இருந்ததுன்னு கேட்கிறேன். மண்டி போட்டு என்ன சொல்ற மகாராஜா, எனக்கு ஒரு தாழ்ந்த வயது தள்ளாட காலமாகி விட்டது.
சரி. ஆமா, இன்னைக்கு சாகணும் நாளைக்கு சாகணும் எனக்கே தெரியாது.
நான் இன்னைக்கு இருப்பனோ நாளைக்கு இருப்பனோ தெரியாது.
யார் யாரையும் எங்க ஊருக்கு வரணும் போகணும்.
அதான் அப்படி சொல்ற தம்பி, நான் பொய் சொல்றேன்.
சித்தி பேசுத.
ஆமா, அதனால என்னுடைய மகனுக்கு கல்யாண கோலத்திலே காதல் விழா செய்ய வேண்டும், நெல் வேண்டும் என்று கேட்டேன் பெரிய மகாராஜா கிட்ட.
அப்ப பொய் பேசுற, முத பொய்.
பொய் தான், பொய் இதுதான்.
சரி.
நமக்கு தான் வண்டி வண்டியா வருமே, நமக்கா சொல்லி தரணும்.
ஆமா ஆமா,
அப்படி சொன்ன உடனே நெல் இல்லைன்ட்டார்.
பேச போறியா நீ? சரி.
எப்பதான் வாயில் இருக்குதுன்னு வந்திருக்குது, எவ்வளவு கேட்டாலும் இல்லைங்கிறத.
இல்லையே.
சரி.
சரி, நெல் இல்லைன்ட்டாரு. உங்க கையில் இருக்கிற பட்டாவாளை கொடுங்க, எங்கேயாவது வட்டிக்காவது கடனுக்காவது நெல் வாங்கிட்டு வரேன்னு சொல்லி பட்டாவாளை வாங்கிட்டு ஊமத்தர மகாராஜாவை போய் சந்திக்கிறேன்.
சரி சரி.
அவர்கிட்ட ஒரு பொய்ய சொல்றேன்.
ரெண்டாவது பொய்.
ஆமா, பாளையங்கோட்டையில் இருக்கக்கூடிய வெள்ளைக்காரனுக்கு சொந்தமான நெல்லை பெரிய மகாராஜா கொள்ளையடிக்க சொன்னாரு அப்படின்னு பிரட்டி அடிக்கிறேன்.
சரி.
சரி.
அவரும் பாரு என் பேச்ச நம்பிட்டார்.
யார் இவரு?
ஆமா, அப்படின்னா நான் என்ன செய்யணும் மந்திரின்னு கேட்க,
அட கடவுளே.
நம்ம
அந்த நெல்லை சுமக்கிறதுக்கு 1000 பொதிமாடு வேணும், நெல்லை கொள்ளையடிக்கிறதுக்கு 1000 கம்பளத்து மாடு வேணும் அப்படின்னு எல்லாத்தையும் ஏமாத்தி எங்க கூட்டிட்டு போறேன்?
சரி சரி.
பாளையங்கோட்டையில் இருக்கக்கூடிய வெள்ளைக்காரனுக்கு சொந்தமான நெல்லை கொள்ளையடிக்கணும் அப்படிங்கிற எண்ணத்துல.
ஏன் அந்த நெல்லை கொள்ளடிக்கிறீங்க?
அந்த நெல்லை கொள்ளையடிச்சா தான் வெள்ளைக்காரனுக்கு கோபம் வரும்.
சரி.
எப்படா நெல்லை கொள்ளையடிக்கலாம்னு படையெடுத்து பாஞ்சாலங்குறிச்சி மேல வருவேன்.
சரி
இவங்க அவங்க மேல படையெடுப்பாங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் அடிச்சுக்கிட்டு போய் சேருவாங்க.
சரி.
அப்பதான் என்ன பண்ண தெரியுமா, நம்ம முன்னுக்கு வர முடியும்.
ஆமா.
ஆமா ஆமா.
நெல்லை மட்டுமா கொள்ளையடிச்ச, நெல்லுக்கு காவல் இருக்கக்கூடிய கருப்பண தேவை, பாண்டிய தேவை, வேளாண்டு குடும்பம் சொல்லப்பட்ட மாபெரும் 3 வீரர்களை கொண்டு குவித்து நெல் அனைத்தை கொள்ளையடித்தனுடைய இல்லமாகிய ஓட்டப்பிடாரத்திலே பத்திரமாக வைத்திருக்கின்றேன்.
எப்படி?
இப்ப நேரம் எங்க போகணும் தெரியுமா?
எங்க போகணும், சந்திக்கணும்,
பாஞ்சாலங்குறிச்சி போகணும், மகாராஜாவை சந்திக்கணும், பாளையங்கோட்டையில் நடந்த விவரத்தை எடுத்து சொல்லணும்.
சொல்லணும்.
இப்படி செய்யலாமா மந்திரி பாரு.
சாமி
ஐயோ
இதுக்கெல்லாம் நான் காரணம் இல்ல.
ஆமா, எல்லாமே எல்லாமே இது போட்டுரு.
கொலை செஞ்சது கொள்ளையடிச்சது எல்லாமே கம்பளத்துமார்கள் தான். ஆமா, எனக்கு ஒண்ணும் தெரியாது அப்படின்னு சொல்லி பழிய தூக்கி யார் மேல போடணும்? இவங்க மேல போட்டுற வேண்டியது, நம்ம தப்பிச்சுக்க வேண்டியது.
அவ்வளோ.
மன்னா என்னையா மாண்டு விட்டான் என்று சொன்னீர்கள். இதோ மாண்டவன் மீண்டும் வருகின்றேன். பாஞ்சாலங்குறிச்சி கோட்டை நோக்கி வந்து கொண்டிருக்கிறேன். பார்க்கிறேன் இந்த பாஞ்சாலங்குறிச்சி பொதுமன்னர்களே. மக்களை கண்ணாடி மேடை வந்தது தானாவதி பைரவாணியா.
மக்களை கண்ணாடி மேலே தேடி மன்னசி மெத்தையினால் ஓடி வாரேன்.
நாடு சித்தீர மேலே தீரது தானாவதி பைரவாணியா.
சித்தீர கண்ணாடி மேலே தேடி சிவத்தையினால் ஓடி வரேன்.
தாத்தா பதிமாட்டு மேலே நல்ல பாரம் போட்டு புறப்பட்டு வந்தேன் இந்த பாஞ்சாலாயா.
ஒரு மாடு மேல் ஒரு நான் மந்திர கண்ணாடி நான் ஓடி வரேன்.
ஓடி வருகிற பிள்ளை மகள
ஓட்டல்ல வெள்ளையா ஓடி வருகிற பிள்ளை மகன்.
ஓட்ட நல்ல பிள்ளையா ஓடி வருகிற பிள்ளை மகள.
ஓட்டல் வெள்ளையா ஓடி வருகிற பிள்ளை மகன். ஓட்டல் வெள்ளையா ஓடி வருகிற பிள்ளை மகன்.
அந்த ஓட்ட நல்ல பிள்ளையா.
ஓட்டல் வெள்ளையா ஓடி வருகிற பிள்ளை மகன்.